மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த Maayan Mayam சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு குரு பகவான் அதனுடைய பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதை போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். சனி பயிற்சி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா? ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா? இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்ப திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற சனி பகவான், இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம், அதாவது பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்த பின் பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை சனி பகவான் நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவா சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சக்கர சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமாக இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். மேஷராசி ஆன்மீக சகோதரருக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரய சனி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் மாறிட்டார். மீனம் குருவினுடைய இடமாக இருந்தாலும் கூட அந்த மீனராசிக்குள்ளேயே சனி பகவான் வக்ரம் அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து சற்று மாறுகின்றார். நாம் நாமே நம்முடைய இயல்பு நிலையிலிருந்து மாறினா எத்தனை விதமான விளைவுகளை நாம் சந்திப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சர்வ சக்தி வாய்ந்த சனி பகவான் நீதிமான் மட்டுமல்ல, இவன் கொடுப்பதை இவன் தடுப்பார், இவன் தடுத்து விட்டால் இவன் கொடுப்பார் என்ற வார்த்தைக்கு அப்படியே ஒரு பொருத்தமானவன் யார் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது சற்று கவனம் தான் இருக்கணுங்க. அது அது மட்டும் கிடையாது, கவனம் சிதறினால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி தன் இயல்பு நிலையிலிருந்து சற்று மாறுகின்ற சனி பகவான் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் எத்தகைய ஒரு தாக்கத்தை தருவார், எத்தகைய ஒரு விளைவை தருவார் என்பதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படி இருக்கும்? ஜோதிடம் பார்ப்பதற்கும் கணிப்பதற்கும் ஆயிரம் முறைகள் வழிகள் இருந்தாலும் கூட இந்த சோழி பிரசனம் என்பது துல்லியமான ஒரு கணக்கு. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி, மே அதே மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ஒன்னாம் பாதம். ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையுமானால் அதை பயன்படுத்திக்கணுங்க. எல்லோரும் சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் பயன்படுத்துவார்கள்னா அது இறையருளும் கர்மாவும் தான் காரணம். அந்த வகையில பார்க்கும்போது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனிகளை இப்ப விரய சனியா இருக்கின்றார். இவர் வக்ரகதியாகி ஒரு லாப சனியாக திரும்பவும் கொஞ்சம் நீண்ட தூரம் ஓடியவருக்கு களைப்பு வரும்போது கொஞ்சம் ஓய்வு எடுக்கிற மாதிரி தான், கலங்கி நிற்பவர்களுடைய கண்ணீரை துடைப்பது மாதிரி தான், நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி தான் ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதை நான் முதல்ல சொல்லிடுறேன். காரணம், பெண்கள் விஷயத்திலையும் சரி, நண்பர்களோடு பழகும் பொழுதும் சரி, தொழில் சார்ந்த விஷயத்திலையும் சரி, மிக மிக கவனமாக இருந்து விடுவோம். ஆனால் எந்த பாதிப்பும் இந்த சனி வக்ர பயிற்சியில மேஷராசிக்கு கிடையாது. இருந்த பொழுதிலும் மேஷராசிக்காரர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்து வருகிறது. அதே பார்த்தீங்கன்னா கலத்தகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சாதகமான இடங்களில் சஞ்சரிப்பதனால அற்புதம் என்றே சொல்வேன். கலத்திரகாரகன் சுக்கிரன் அற்புதம். இந்த சனி வக்ர பயிற்சியில கலத்திரகாரகன் சுக்கிரன் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தருவார். யார் யாரெல்லாம் அந்யோன்யம் இல்லாமல் கலங்கி நின்றீர்களோ, குறிப்பாக கணவன் மனைவி உறவு, பெற்றோர் உறவு, எந்த உறவு சம்பந்தமான விஷயத்திலெல்லாம் பாதிப்பு இருந்ததோ அத்தனையும் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். மனைவியின் அருமையை கணவனும் கணவனின் அருமையை மனைவியும் புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிகழ்ச்சி. அது மட்டும் கிடையாதுங்க, வக்ர சனி காலகட்டத்தில் சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சிம்மத்தில் சஞ்சரிக்கின்றார். அருமையான ஒரு சந்தர்ப்பம். சனி பகவான் மட்டுமே அல்ல, அவருடைய தந்தை சூரியனும் பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன் அடிக்கடி சொல்ல ஆத்மகாரகன். இவன் மட்டும் நமக்கு பலமாக இருந்து விட்டால் அரசு துறையில மட்டுமல்ல, ஒரு அதிகாரம் படுத்த இடத்துல உட்காருவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு நல்ல வாய்ப்பு. அதே நேரம் சில எதிர்பாராத சில விபத்துகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். வண்டி வாகனத்துல போகும்போது சரி, எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா உடல் நலத்துல கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ர பயிற்சி மேஷராசிக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அரசு வழியில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த சனி வக்ர பயிற்சியில சனி பகவான் வழங்குவார். சனியின் பார்வை சூரியன் மீது விடுவதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதைத்தான் நான் சொன்னேன். சற்று உடல் ரீதியா மன ரீதியா கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதாவது எடுத்து வைக்கின்ற அடி மட்டும் இல்லைங்க, நடந்துக்கின்ற முறையும் கூட பழகுகின்ற விதமும் கூட கவனமாக இருந்து விட்டாலே எந்த பாதிப்புமே நமக்கு வராது மேஷராசியை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்தில் குரு பகவான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மூணாம் வீட்டில் அமர்ந்து தைரியத்தை கொடுத்து கொண்டிருப்பதனால எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற ஒரு மனோ தைரியம், மனோ திடத்தை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் அமையும். வக்ரசனி காலகட்டத்தில் கடைசியில குரு பகவான் இந்த கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் நாளில் சஞ்சரிக்க செய்யும் காலகட்டத்தில் பேச்சில் கவனமாக இருக்கணும். நம்ம பேசுகின்ற பேச்சு நம்முடைய செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது தகுதிக்கு மீறி வாக்குறுதி கொடுக்கறது, நான் இருக்கிற நீ ஏன்பா கவலைப்படுற, கவலையப்படாத என்று தன்னிலை மறந்து பிறருடைய நிலைக்காக வருத்தப்படுவது, தான் உண்டு தன் உண்டு வேலை உண்டு என்று இருப்பது இந்த சனி வக்ர காலத்தில் மேஷராசிக்கு சிறப்பு. பேச்சில் கவனம் தர இப்பொழுது ஏழரை சனியில பார்த்தீங்கன்னா விரய சனி நடந்துகிட்டு இருக்கு. எதை தொட்டாலும் ஒரு இழப்பு, எதை தொட்டாலும் ஒரு ஈடு செய்ய முடியாத ஒரு மன வேதனையை சந்தித்தீர்கள். அதாவது அந்த விரய செலவெல்லாம் விரயத்தை வந்து சுபமாக மாற்றுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி மேஷராசிக்கு. எனவே விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம், மருத்துவம் சார்ந்த சில விஷயங்கள், உறவினர் சம்பந்தமான சின்ன சின்ன மன கலக்கங்கள் வந்தாலும் கூட அத்தனையும் களத்திரகாரகன் சுக்கிரனால் மாறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். குரு வீட்டில் சனி வருவதால் கூடிய வரை முடிந்த வரை நன்மைகளை வழங்குவதில் தயங்கவே மாட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு இரண்டு குருங்க. தெய்வகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதியும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவாகிய சுக்கிரனும் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை ஒரு நூத்தி முப்பது நாட்களுக்கு அவர் வழங்குகின்றார்கள். இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே போதுங்க. பேசுகின்ற பேச்சிலையும் செயலையும் கவனமா இருந்து விட்டால் மேஷராசி இனி இழப்பதற்கு என்ன இருக்கின்றது? சற்று கவனமா இருந்து விட்டாலே போதுமே. அந்த வகை வரை கூடிய வரையை நன்மைகளையே குரு பகவான் செய்வார். எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கும் எந்த வழியில்லாத ஒரு விதத்துல நம்முடைய தேவைகளும் பண தேவைகள் பூர்த்தியாகின்ற சந்தர்ப்பத்தை குரு பகவான் அமைத்து தருவார். குறிப்பா பார்த்தீங்கன்னா மூலமாக, அதாவது எதன் மூலமாகனாலும் சரி, அவர் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தாமதமாகி வந்த காரியங்கள் திடீரென வேகம் எடுக்கும். நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு நல்ல சாத்தியக்கூறும் இந்த காலத்தில் அமையும். இந்த காலகட்டத்திலே நான் திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை சொல்கிறேன், மேஷராசி ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்துவது இந்த காலகட்டத்தில் நல்லது. அது மட்டும் கிடையாது, இதுவரை லாபஸ்தானத்தில் இருக்கும் Sani Bhagavan மூணாம் பார்வையாக தன தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தை பார்ப்பதனால பேசுகின்ற பேச்சு உங்களுடைய செயலில் ஒன்றுக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். எந்த காரியமாக இருந்தாலும் திட்டமிடுங்கள். திட்டமிட்ட காரியத்தை அவசரப்பட வேண்டாம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி அற்புதமான ஒரு நிலைங்க. ஏழாம் பார்வையான ரண ருண ரோகஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். Sani Bhagavan இவர் கொடுத்தால் யார் தடுப்பார், இவர் தடுத்தால் யார் கொடுப்பார் என்பதை போல தடுத்த காரியங்கள் எல்லாம் இவரால் கொடுக்கப்படும். அந்த வகையில சனி பகவானுடைய அருளை பெறுகின்ற ஒரு அற்புதமான காலம் இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு உட்பட்ட காலம்தான். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலை முன்னேற்றுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். அதற்கான வாய்ப்புகள் வீடு தேடி வந்து கதவை தட்டும். குறிப்பாக சொல்ல போனால் அரசியல்வாதிகளுக்கு முயற்சிகள் நடந்தும் வெற்றியை நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். கணவன் மனைவியே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, அந்யோன்ய குறைபாடு மாறும். குறிப்பாக சொல்ல போனோம்னா ஒரு நூத்தி முப்பது நாட்களுங்க சனி பகவான் பன்னெண்டு ராசி இருபத்தி நட்சத்திரத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம் வாய்ப்பு தந்திருக்கின்றார். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் ஒரு நல்ல ஒரு மாற்றம். சனி வக்ரகதி காலத்துல தான் சனி பகவானுடைய தரிசனத்தை முழுமையாக பெறுகிற ஒரு அருமையான, என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை துன்பத்தையும் துயரத்தையுமே சந்தித்து இருந்த வாழ்க்கையில ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு சனி பகவான் உங்களுக்கு அமைத்து தருகின்றார்.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.